நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அன்புடைமை. அன்புற்றமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. விளக்கம்: இவ்வுலகில் வாழ்ந்து இன்பமடைந்தவர் பெறும் சிறப்பே அன்பு கொண்டு இல்வாழ்க்கை நடத்தியதின் பயன்தான் என்று அறிந்தோர் கூறுவர்.
இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி காவல் நிலையங்களில் பணியாற்றி வரும் 135 தலைமை காவலர்கள் இடமாற்றம். டிஜிபி அதிரடி உத்தரவு. பாஜக அதிமுக கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கருத்து. பொன்முடி பேச்சிற்கு எதிர்ப்பு. அதிமுகவினர் போராட்டம். பாஜக போலீசில் புகார். இனி விரிவான செய்திகள். பாஜக அதிமுக கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி என்றும் இந்த கூட்டணி கண்டிப்பாக படுதோல்வி அடையும் என புதுச்சேரி மாநில முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை கண்டித்தும் வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தி புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மை பிரிவு சார்பில் பழைய பேருந்து நிலையம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை திரும்பப் பெற வலியுறுத்தி மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சென்னையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தி நேற்று கூட்டணி உறுதி செய்துள்ளனர். இது சந்தர்ப்பவாத கூட்டணி, எந்த காலத்திலும் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி சேராது என்று அதிமுக மாநில செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பலமுறை கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பாஜக கட்சியுடன் எப்பொழுதும் கூட்டணி கிடையாது என்று தெரிவித்தார். ஆனால் தற்பொழுது பாஜக அழுத்தம் கொடுத்ததன் பேரில் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளது.
இதனால் தமிழக மக்களுக்கு எந்த பலனும் கிடையாது என்றார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரியில் ஏற்கனவே 2021 இந்த கூட்டணி படுதோல்வி அடைந்தது. பாஜக கட்சி பணம் மற்றும் அதிகார பலத்தால் வெற்றி பெற்று ஆட்சியில் உள்ளனர். வருகின்ற தேர்தலில் புதுச்சேரியில் பாஜக என்ஆர் காங்கிரஸை விழுங்கிவிடும். இதனால் என்ஆர் காங்கிரஸ் காணாமல் போய்விடும். இதேபோல் தமிழகத்தில் அதிமுக உடைக்கப்பட்டு பலவீனமாக்கப்படும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மக்கள் பாஜகவை ஒதுக்கிவிட்டனர். இந்த கூட்டணி கண்டிப்பாக படுதோல்வி அடையும் என்றார். இதேபோல் வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை கண்டித்தும் வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் மத்திய அரசுக்கு எதிராக சுதேசி மில் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் பாரதிய ஜனதா விட்டு வெளியே வருகின்ற சமயத்தில் பாரதிய ஜனதாவோடு எப்பொழுதும் நான் இனிமேல் கூட்டணி சேர மாட்டேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சேராது என்று சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது குறிப்பாக அழுத்தம் கொடுத்து எடப்பாடி அவர்கள் பாரதிய ஜனதாவோடு கூட்டணியை திரு அமித்ஷா அவர்கள் சேர்த்திருக்கிறார்கள். இது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி, மக்கள் விரோத கூட்டணி. இதனால் தமிழ்நாடு மக்களுக்கு எந்த பலனும் கிடையாது.
இந்து பெண்களை கொச்சையாக பேசிய தமிழக அமைச்சர் பொன்முடி மீது வழக்கு பதிவு செய்து அவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி புதுச்சேரி பாஜக சார்பில் டிஐஜியிடம் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. தந்தை பெரியார் திராவிடர் கழகம் சார்பில் பெரியாரின் பெருந்தொண்டர் திருவாரூர் கே. தங்கராசு நூற்றாண்டு விழா சென்னையில் கடந்த வாரம் நடைபெற்றது. அந்த விழாவில் அமைச்சர் பொன்முடி இந்து கடவுள்களின் மத சின்னங்களை விபச்சார தொழிலுடன் இணைத்து அவமதித்து அநாகரிகமாக பேசியிருந்தார். அவருடைய பேச்சுக்கு தமிழகம் முழுவதும் பல்வேறு தரப்பினர் தங்களது கண்டனங்களை பதிவு செய்துள்ள நிலையில் அமைச்சர் பொன்முடி மீது வழக்கு பதிவு செய்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி பாஜக சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு உள்ளிட்ட நிர்வாகிகள் புதுச்சேரி காவல்துறை தலைமையகத்தில் டிஐஜி சத்யசுந்தரத்தை சந்தித்து புகார் மனு அளித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பாஜக சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு, இந்து மதத்தை சார்ந்த பெண்களை சைனவம் வைஷ்ணவம் என்று அமைச்சர் பொன்முடி மிகவும் ஆபாசமான முறையில் பேசியிருக்கிறார். அவருடைய பேச்சு மிகவும் கீழ்த்தரமானது, ஆபாசமானது. இந்து மக்களின் மத உணர்வை பாதிப்படைய செய்துள்ளது. எனவே இதனை கண்டித்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பாஜக சார்பில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
இந்து மதத்தை சார்ந்த பெண்களை சைவம் வைஷ்ணவம் என்று ஆபாசமாக பேசியிருக்கிறார். மேற்படி செயல் மிகவும் கண்டிக்கத்தக்கது. இந்த பேச்சு மிகவும் கீழ்த்தரமானது, ஆபாசமானது. இது இந்து மக்களுடைய மத உணர்வை மிகவும் பாதிப்படைகிறது. இதை கண்டித்து நாங்கள் இன்றைக்கு காவல்துறையில் நாங்கள் தமிழக அமைச்சர் மீது சட்டப்படி நடவடிக்கை வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்றைய தினம் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இங்கே நாங்கள் புகார் அளிச்சிருக்கிறோம்.
இந்து கடவுள்களின் மத சின்னங்களை விபச்சார தொழிலுடன் இணைத்து அவமதித்து அநாகரிகமாக பேசிய தமிழக அமைச்சர் பொன்முடியை கைது செய்ய வலியுறுத்தி புதுச்சேரியில் அதிமுக சார்பில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தந்தை பெரியார் திராவிடர் கழகம் சார்பில் பெரியாரின் பெருந்தொண்டர் திருவாரூர் கே. தங்கராசு நூற்றாண்டு விழா சென்னையில் கடந்த வாரம் நடைபெற்றது. அந்த விழாவில் அமைச்சர் பொன்முடி கலந்து கொண்டு இந்து கடவுள்களின் மத சின்னங்களை விபச்சார தொழிலுடன் இணைத்து அவமதித்து அநாகரிகமாக பேசியிருந்தார். அவருடைய பேச்சுக்கு தமிழகம் முழுவதும் பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் அமைச்சர் பொன்முடியை கைது செய்ய வலியுறுத்தியும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழக அமைச்சரவையிலிருந்து பொன்முடியை நீக்கம் செய்ய வலியுறுத்தியும் புதுச்சேரியில் அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அண்ணா சிலை அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பங்கேற்று அமைச்சர் பொன்முடியை கண்டித்தும் தமிழக அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். அப்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் திடீரென பொன்முடியின் உருவப்படத்தை கிழித்தெறிந்து காலில் போட்டு மிதித்து தீயிட்டு கொளுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி போலீசில் பணியாற்றி வரும் 135 தலைமை காவலர்கள் நேற்று அதிரடியாக பணியிடம் மாற்றம் செய்யப்பட்டனர். புதுச்சேரி போலீஸ் துறையில் ஒரே இடத்தில் பணியாற்றும் போலீசார் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பணியிடம் மாற்றம் செய்யப்பட்டு வருகின்றனர். அதன்படி புதுச்சேரி போலீசில் பல்வேறு பிரிவுகளில் பணியாற்றி வரும் பெண் தலைமை காவலர்கள் உள்ளிட்ட 135 தலைமை காவலர்கள் நேற்று அதிரடியாக பணியிடம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதற்கான உத்தரவை போலீஸ் தலைமையக SP சுபம் கோஸ் வெளியிட்டுள்ளார். காரைக்கால் சைபர் கிரைம் குற்றம் தடுக்கும் வகையில் அரசு கல்லூரியில் பாடம் நடத்திய மாவட்ட சைபர் கிரைம் ஆய்வாளர் இணையவழி பெண்கள் குற்ற சம்பவங்களிலிருந்து பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி அசத்தல்.
சமீப காலமாக இணையவழி மோசடி அதிக அளவில் நடைபெற்று வருகிறது. இதனை தடுக்கும் வகையில் காரைக்கால் மாவட்ட சைபர் கிரைம் போலீசார் பல்வேறு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கு போலீசார் நேரடியாக சென்று மாணவர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். மாவட்ட முதுநிலை கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா சைபர் கிரைம் குற்றங்களை தடுக்க பல்வேறு நடவடிக்கை எடுத்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மதர் தெரசா செவிலியர் கல்லூரி மாணவிகளுக்கு இன்று மாவட்ட சைபர் கிரைம் ஆய்வாளர் பிரவீன்குமார் கல்லூரியில் மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். அதில் பெண்கள் தங்களை அறியாமல் இணையதளங்களில் சிக்கியுள்ளதாகவும் இதனால் புகைப்படங்களை வைத்து மாப்பிங் செய்து சிலர் மிரட்டியும் வருகின்றனர். அதிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்வது எவ்வாறு என்பதும் அதற்கான வழிவகை பற்றியும் கல்லூரியில் மாணவிகளுக்கு ஆய்வாளர் பாடம் நடத்தினார். LED திரை மூலம் சைபர் குற்ற சம்பவங்கள் எவ்வாறு நடைபெறுகிறது என்பதை பற்றி விளக்கம் அளித்தார். சைபர் குற்ற சம்பவங்களில் இருந்து கல்லூரி மாணவிகள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள ஒவ்வொருவரும் இணையவழி குற்றங்களை பற்றி அடிப்படையான சில தகவல்களை தெரிந்து வைத்துக் கொள்வதன் மூலம் நம்மை இணையவழி குற்றங்களில் இருந்தும் மற்றும் பெண்களை ஆபாசமாக சித்தரித்து பணம் பறிக்கும் நபர்களிடமிருந்தும் பாதுகாத்துக் கொள்ள முடியும். மேலும் அதிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கைகளை அளித்து இணையவழி மோசடியிலிருந்து நம்மையும் நம்மை சுற்றி உள்ளவர்களையும் எவ்வாறு பாதுகாப்பது என்பது பற்றி மாணவ மாணவிகளுக்கு ஆய்வாளர் எடுத்துரைத்தார். தங்களுக்கு நடக்கும் சைபர் குற்றங்களை தைரியமாக புகார் கொடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். இந்நிகழ்வில் கல்லூரி முதல்வர் ஜெயபாரதி மற்றும் ஆசிரியர்கள், கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். புதுச்சேரியில் புகழ்பெற்ற பெரிய காலாப்பட்டு பாலமுருகன் கோவில் பங்குனி உத்திர தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சடலணிந்தனர். புதுச்சேரி பெரிய காலாப்பட்டு கிராமத்தில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் ஆலயம் உள்ளது. இங்கு 53ஆம் ஆண்டு பங்குனி உத்திர பெருவிழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து பாலமுருகனுக்கு பல்வேறு பூஜைகள் நடைபெற்று வந்த நிலையில் ஏராளமான பக்தர்கள் பங்குனி உத்தரத்தை முன்னிட்டு அலகு குத்தி கொண்டு முருகப்பெருமானுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். தொடர்ந்து மாலையில் தேரோட்ட திருவிழா நடைபெற்றது. இதில் காலாப்பட்டு, சின்ன காலாப்பட்டு, பிள்ளைச்சாவடி, கனகசெட்டிக்குளம், தமிழக பகுதியான மாத்தூர், கீழ்ப்புத்துப்பட்டு, கோட்டக்குப்பம், கூனிமேடு, மரக்காணம் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர்.
புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதியில் வெப்பத்திலிருந்து மக்களை பாதுகாக்க அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் ஏற்பாட்டில் அமைக்கப்பட்டுள்ள நீர்மோர் பந்தலை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், இளநீர், தர்பூசணி, நுங்கு உள்ளிட்ட பழ வகைகளை வழங்கினார். புதுச்சேரியில் அதிகரித்து வரும் கோடை வெப்பத்தால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். வெப்பத்திலிருந்து மக்களை பாதுகாக்கும் வகையில் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க புதுச்சேரி மாநிலம் முழுவதும் ஆங்காங்கே அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அரியாங்குப்பம் தொகுதி அதிமுக கட்சி அலுவலகம் எதிரே பொதுமக்களின் நலனுக்காக நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் ஏற்பாட்டில் அமைக்கப்பட்டுள்ள இந்த நீர்மோர் பந்தலை சிறப்பு விருந்தினராக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கலந்து கொண்டு திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், நுங்கு, இளநீர், தர்பூசணி, வெள்ளரி, கிரணிப்பழம் உள்ளிட்ட பழ வகையிலும் வழங்கினார். உடன் அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அம்மா பேரவை செயலாளருமான பாஸ்கர் மற்றும் அதிமுகவின் முக்கிய பொறுப்பாளர்கள், மாநில மற்றும் தொகுதி நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு வெப்பத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள மோர் மற்றும் பழ வகைகளை வாங்கி அருந்திச் சென்றனர். இதேபோல் முருங்கப்பாக்கம் பகுதியிலும் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் ஏற்பாட்டில் அமைக்கப்பட்டுள்ள நீர்மோர் பந்தலில் பொதுமக்களுக்கு மோர் மற்றும் பழ வகைகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து கோடைக்காலம் முடியும் வரை அரியாங்குப்பம் தொகுதி முழுவதும் அதிமுக சார்பில் இலவச மோர் மற்றும் தண்ணீர் பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட உள்ளது. அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம், இளைஞர் பெருமன்றம் சார்பில் புதிய கல்விக் கொள்கையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் மற்றும் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதிய கல்விக் கொள்கை 2020 மூலம் CBSE பாடத்திட்டத்தினை அமுலாக்கி அரசு பள்ளியில் பயிலும் ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்களின் கல்வியை பறிக்கும் செயலாகும் என குற்றச்சாட்டு பரவலாக எழுந்து வருகிறது. அதனை கண்டிக்கும் வகையில் நடந்த ஆர்ப்பாட்டத்திற்கு AIYF மாநில தலைவர் முருகன், AISF மாநில தலைவர் உதயராஜ் தலைமை தாங்கினார்கள். AIYF மாநில செயலாளர் எழிலன், AISF மாநில செயலாளர் முரளி நோக்க உரையாற்றினார். CPI மாநில செயலாளர் சலீம் மற்றும் CPI நிர்வாகக் குழு உறுப்பினர் அந்தோணி கண்டன உரையாற்றினார். மாணவர் பெருமன்றம் மாநில பொருளாளர் ஆகாஷ் நன்றி உரையாற்றினார். இதில் அனைத்திந்திய மாணவர் பெருமன்ற தோழர்கள் மற்றும் இளைஞர் பெருமன்ற தோழர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கெட்ட என்ஆர் அரசே, வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, ஏழை எளிய மாணவர்களை, ஏழை எளிய மாணவர்களை வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, அநியாயம் அநியாயம், CBSE பெயராலே சிபிஎஸ்இ பெயராலே முடியல, படிக்கவே முடியல, முடியல, முடியல. குல கல்வி பெயராலே புகுத்தாதே, புகுத்தாதே. ஏழை எளிய மாணவர்களை கல்வி கனவை பறிக்காதே. எச்சரிக்கை செய்கின்றோம். AYF சார்பாக, ASF சார்பாக எச்சரிக்கை செய்கின்றோம்.
காரைக்காலில் அதிவேகமாக சென்ற இருசக்கர வாகனத்தை மடக்கிய எஸ்எஸ்பி. நிற்க சொல்லியும் நிற்காமல் சென்ற இளைஞருக்கு எஸ்எஸ்பி நூதன தண்டனை. முக்கிய சிக்னலில் தலைக்கவசம் அணிவதை வலியுறுத்தி துண்டு பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வு. புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவரது வாகனத்தை கடந்து அதிவேகமாக இருசக்கர வாகனத்தில் இளைஞர் சென்றார். இதனையடுத்து இளைஞர்களை வழிமறித்து நிறுத்திய எஸ்எஸ்பி லட்சுமி சௌஜன்யா ஹெல்மெட் எங்கே, ஏன் இவ்வளவு வேகம் என விசாரணை செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த இளைஞர் பயந்து இருசக்கர வாகனத்தை வேகமாக சென்றுள்ளார். பின்னர் இதுகுறித்து போலீசாருக்கு விசாரணை செய்ய உத்தரவிட்டிருந்தார். போலீசார் அந்த இளைஞரை கண்டுபிடித்து காவல் நிலையம் அழைத்து வந்தனர். அவர் தனியார் கல்லூரியில் 3ஆம் ஆண்டு படித்து வருவதும் காரைக்கால் பகுதியை சேர்ந்தவர் என தெரிய வந்தது. இதனையடுத்து அந்த இளைஞரை ஹெல்மெட் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என எஸ்எஸ்பி நூதன தண்டனை வழங்கினார். அதன்படி காரைக்கால் போக்குவரத்து ஆய்வாளர் லெனின் பாரதி உத்தரவின் பேரில் காரைக்கால் காத்தாப்பிள்ளை சிக்னலில் அந்த இளைஞரை நிற்க வைத்து வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். ஹெல்மெட் குறித்து அவசிய பதாகை வைத்துக் கொண்டு அது குறித்து துண்டு பிரசுரங்கள் வழங்கி வாகன ஓட்டிகளுக்கு அந்த இளைஞர் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். புதுச்சேரி அடுத்த வழுதாவூர் பக்கிரிபாளையம் கிராமத்தில் 48ஆம் ஆண்டு பங்குனி உத்திர செடல் உற்சவம் திருக்கல்யாண வைபவம் திருவிழா நடைபெற்றது. பக்கிரிபாளையம் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ சக்திவேல் முருகன் ஆலயத்தின் 48ஆம் ஆண்டு பங்குனி உத்திர செடல் உற்சவ விழா பக்கிரிபாளையம் கிராமத்தில் ஓம் சக்திவேல் முருகன் திருக்கல்யாணம் வைபவம் நடைபெற்றது. மேலும் பலாயிரக்கணக்கானோர் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைத்து கிராமத்தினரும் கலந்து கொண்டனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை கிராம கவுன்சிலர் எஸ் முத்துக்குமரன், தலைவர் RK Murugan மற்றும் பக்கிரிபாளையம் கிராம தலைவர் காண்டீபன், வேலு, விக்னேஸ்வரன் மற்றும் இளைஞர்கள், கிராம மக்கள் கலந்து கொண்டனர். விழாவினை சிறப்பித்து சக்திவேல் முருகனின் அருள் ஆசி பெற்றனர். மறுநாள் காலை 7 மணி அளவில் சக்திவேல் முருகன் அபிஷேக ஆராதனை செய்த பால் காவடி எடுத்து அலகு போட்டு சாமி வீதி உலா நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். மேலும் இவ்விழாவில் 1000க்கும் மேற்பட்டவர்களுக்கு அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது.
பங்குனி உத்தரத்தை முன்னிட்டு கன்னியக்கோவில் ஸ்ரீ சுப்பிரமணியர் சன்னதியில் மணவெளி தொகுதி என்ஆர் காங்கிரஸ் தலைவர் குமரேசன் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். பாகூர் கொம்புயன் கன்னியக்கோவில் அருள்மிகு ஸ்ரீ மன்னாதீஸ்வரர் உடனுரை ஸ்ரீ பச்சைவாழியம்மன் ஆலயத்தில் தனி சன்னதி பெற்று அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்தில் பங்குனி உத்தரத்தை முன்னிட்டு மணவெளி தொகுதி என்ஆர் காங்கிரஸ் தலைவரும் KKT travels உரிமையாளருமான குமாரவேல் என்கிற குமரேசன் மற்றும் அவரது குடும்பத்தினர் தலைமையில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணியருக்கு கலச பூஜை செய்து மாப்பொடி, பால், தயிர், சந்தனம், பன்னீர், இளநீர், குங்குமம், விபூதி, பல்வேறு வாசனை திரவியங்கள் இவைகளால் அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து குமரேசன் குடும்பத்தினருக்கு பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து மரியாதை செய்த பின் பூஜை செய்த கலச நீரை கையில் சுமந்தபடி ஆலயத்தின் உள்பிரகாரத்தில் வலம் வந்து ஸ்ரீ சுப்பிரமணியருக்கு கலாசாபிஷேகம் செய்து சிறப்பு அலங்காரத்துடன் மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து அனைவருக்கும் கலச நீர் தெளிக்கப்பட்டு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ முருகப்பெருமானின் அருளை பெற்றனர். தொடர்ந்து குமரேசன் குடும்பத்தினரின் சொந்த செலவில் பக்தர்கள் சுமார் 500 பேருக்கு அன்னதானம் மற்றும் நாட்டு சர்க்கரை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் அருண் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரி காவல் நிலையங்களில் பணியாற்றி வரும் 135 தலைமை காவலர்கள் இடமாற்றம். டிஜிபி அதிரடி உத்தரவு. பாஜக அதிமுக கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கருத்து. பொன்முடி பேச்சிற்கு எதிர்ப்பு. அதிமுகவினர் போராட்டம். பாஜக போலீசில் புகார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.